நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் சரவணன் நாடார். இவருக்கு யோகரத்தினம், ராஜரத்தினம், செல்வரத்தினம்னு 3 மகன்கள் இருக்காங்க. செல்வரத்தினம் தொழில் தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. சைக்கிளில் சுக்கு காப்பி விற்று சிறிய வியாபாரம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. வியாபாரம் சூடு பிடிக்கவே தனது சகோதரர்களை சென்னைக்கு அழைத்து வந்திருக்காரு. தற்போது இந்த 3 சகோதரர்களின் பிள்ளைகள் தொழிலில் கொடி கட்டி பறந்துட்டு வராங்க. யோகரத்தினம் மற்றும் ராஜரத்தினம் ஆகியோரின் வாரிசுகள் இணைந்து தொழில் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் செல்வரத்தினத்தின் மகன் saravana arul தனது மைத்துனருடன் சேர்ந்து சரவணா செல்வரத்தினம் என்ற பெயரில் பல தொழில்களை செஞ்சுட்டு வராரு. விளம்பரத்திலும் நேரடியாக களமிறங்கி கலக்கியிருக்காரு. இவருக்கு எதிராக நிறவெறி தாக்குதல் நடந்த போதும் கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு வரும் இவர் நயன்தாராவுடன் நடிப்பேன் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இவர் பார்ப்பதற்கு 30 வயது போன்று தோன்றினாலும் இவரது உண்மையான வயது 52. இவருக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அதில் ஒரு மகளுக்கு திருமணம் நடந்துவிட்டது. இவர் கிட்டத்தட்ட தாத்தா ஆகிவிட்டாலும் அவரது தன்னம்பிக்கை மற்றும் சாதனைகளை பாராட்டியே ஆகணும்.